இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, குருகிரி என்று அழைக்கப்படும் மலை எது? குருகிரி என்று அழைக்கப்படக்கூடிய மலை எது அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். இந்த வினாவிற்கான தெரிவுகளை பார்ப்போம். ஆப்ஷன் ஏ திருத்தணிகை மலை, ஆப்ஷன் பி சுவாமி மலை, ஆப்ஷன் சி பழனி மலை, ஆப்ஷன் டி திருப்பரங்குன்றம். குருகிரி என்று அழைக்கப்படக்கூடிய மலை எது அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். இந்த வினாவிற்கான பதில் ஆப்ஷன் ஏ திருத்தணிகை மலையை தான் குருகிரி அப்படின்ற சொல்லால அழைச்சிருக்காங்க. அதற்கான காரணத்தையும் நம்ம கூடவே பார்ப்போம். ஆஹ் காரணம் பாருங்க, தாமும் தாமும் அப்படின்றது இங்க சிவன். சிவனும் நந்தி தேவரும் கந்தவேலிடம் ஞான உபதேசம் பெற்றதாக கூறி அகத்திய முனிவரை தணிகைக்கு சிவபெருமான் அனுப்பி வைக்கிறார். அக்குறிப்பினை ஏற்று அவரும் தவமிருந்து கந்தவேலிடம் தமிழ் முழுவதும் கற்றார். அதனால கந்தபிரான் வந்து கற்றது கற்றுக்கொண்டதுனால அதுக்கு வந்து குருகிரி அப்படின்ற ஒரு பெயர் வந்திருக்கு. அதுதான் இன்றைய வினாவிற்கான காரணம். இந்த வினாவிற்கான பக்க எண் வந்து பாத்தீங்கன்னா நானூத்தி எழுவத்தி ஆறாவது பக்கத்துல இந்த வினாவிற்கான பதிலும் வினாவும் இடம்பெற்றிருக்கு. நன்றி.